குருவே சரணம் சரணம்.
கண்ணா வணக்கம். ஆத்ம சமாதி குரூப்புக்கு வந்திருக்கீங்க. உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் நான் சொல்ல வேண்டியிருக்கு. இது சாதாரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு இது கிடையாது. அவ்வளோ சா சாதாரணமாக இதுக்குள்ள நம்ம போயிடவும் முடியாது. ஆனால் அதுக்காக நம்ம விட முடியாது. பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ தம் தமிழ் செல்வி, கற்பகம், சுஜாதா மூணு பேர் வந்து திருமணம் ஆனவங்க. வாழ்க்கையில் காதல் பண்ணியிருக்கீங்க, காமம் பண்ணியிருக்கிறீங்க, என்ன குழந்தைங்களோட பாசம், நட்பு, அன்பு, துன்பம், துயரம் எல்லாத்தையும் அனுபவிச்சிருக்கிறீங்க. வாழ்க்கையில் பாதிக்கு மேலே கடந்துட்டீங்க. ஸோ வாழ்க்கையை எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. வாழ்க்கையை வெறுக்கிறதும் நேசிக்கிறத பற்றிலாம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ உணர்வுகள் என்ன பண்ணும் அப்படிங்கிறது தெரியும். ஓரளவுக்கு ஆன்மீகத்தில் தான் அட்டாச்மெண்ட்ஸ் பற்றி நீங்கள் தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. பட் சரவணன் கீதாவுக்கு அதற்கான வாய்ப்பு இல்லாமல் இருந்திருக்கும். ஒரு காமத்தை அனுபவிக்கிறதுக்கோ ஒரு மற்ற சமாச்சாரங்களுக்கு நீங்கள் பட்ட அளவுக்கு ஒரு துன்பங்கள் அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்பும் கம்மியாக இருந்திருக்கும். அதனால் என்ன பண்ணோம், அந்த எதை அனுபவிக்கலையோ அது கொஞ்சம் ஈ ஈர்க்கும். இப்போ காமம்னா உங்களுக்கு என்னென்னு தெரியும். அட இப்படி நல்லா இருக்கும் கருமாந்திரத்தை எத்தனை தடவை பார்த்துட்டோம், சனி தேதி எத்தனை தடவை பண்ணிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். பட் அவங்களுக்கு வந்து அது வந்து ஒரு மேக்னெட் மாதிரி இழுக்கும். ஸோ காதலும் கூட அப்படி தான் இருக்கும். பல பல பேரை காதல் பண்ணிட்டோம், பல தடவை காதல் பண்ணிட்டோம், நம்ம காதல் கடைசியில் எங்கே போய் முடிஞ்சுன்னு தெரியும் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் அது அவங்களுக்குள்ள ஒரு வைப்பு வேறு மாதிரி க்ரியேட் பண்ணும். இதெல்லாம் நம்ம பேலன்ஸ் பண்ணாமல், இதெல்லாம் தாண்டி போகாமல் நம்ம வந்து மேலே போயிட முடியாது. இப்போ உணர்வுகள் வரும்போது அந்த உணர்வுகளை கவனிங்க கவனிங்கன்னு நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். கவனிங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதை தாண்டி காமம் என்ன, காமத்தை அனுபவிங்க, ஆனால் விழிப்போடு அனுபவிங்க, அப்போ தான் தாண்டி போக முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பேன். அது ரொம்ப சிரமமான விஷயமா இருக்கும். கோவப்பட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் ஐயோ கவனிக்காம மட்டுமே ஃபீல் பண்ணுவோம். காமப்பட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் ஐயோ கவனிக்காம ஃபீல் பண்ணுவோம். ஒவ்வொரு உணர்ச்சியுமே அந்த மாதிரி வந்து நம்ம அனுபவித்து முடிச்சதுக்கப்புறம் தான் ஐயோ பண்ணணுமே ஃபீல் பண்ணுவோம். அந்த வர நேரத்தில் நம்மளால் பண்ண முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா விழிப்புணர்வு நீங்கள் அறிவை வச்சு பண்ணுறீங்க, உணர்ச்சிகள் நீங்கள் பிறப்புலேருந்தே இருக்குது, அதுலேருந்து தான் நீங்கள் உருவானீங்க. ஒரு காமத்தால் தான் நீங்கள் உற்பத்தி ஆனீங்க. அதனால் உணர்வுகளுக்கு பலம் அதிகம், உணர்ச்சிகளுக்கு பலம் அதிகமாக இருக்கும். ஆனால் நம்ம அறிவுக்கு அப்புறம் தான் பின்னால் தான் அறிவு உருவானதுனால அதுக்கு பலம் கம்மியாக இருக்கிறனால அறிவை பயன்படுத்தி விழிப்பை வச்சு நம்ம ஜெயிக்க முடியாமல் இருக்கும். அதில் போராடிட்டு இருந்திருப்பீங்க. அதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அற்புதமான பயிற்சி இந்த சமாதிக்கு வரும்போது இருக்கும். ரெண்டே ரெண்டு இதை நீங்கள் வந்து எடுத்துக்கணும். ஒன்று அன்பு, இன்னொன்று நன்றி உணர்வு. எல்லாமே பேஸ். ஒருத்தருக்குள்ளே ஒருத்தர் ஒரு இணக்கம் வரணும்னா அன்பிலிருந்து தான் ஆரம்பிக்கும். அன்பால் தான் ஒரு அம்மாவாக இருக்கட்டும், அப்பாவாக இருக்கட்டும், புருஷனாக இருக்கட்டும், காதலாக இருக்கட்டும், குழந்தையாக இருக்கட்டும், நண்பனாக இருக்கட்டும், எல்லாமே அன்பில் இருந்தால் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும்.
இந்த அன்பு இருந்து ஆரம்பிக்கும் போது என்ன பண்ணணும்னா, இப்போ என்னுடைய கூட உங்களுக்கு ஒரு அன்பு தான் ஃபஸ்ட்டு க்ரியேட் ஆகும். இந்த அன்பு க்ரியேட் ஆகணும்னா இது ரெண்டும், அன்புங்கிறது மையப்புள்ளி, இதுக்கு மேலே கீழேன்னு சொல்லியிருக்கு, அது வட்டம், விட்டத்தினுடைய மையம்தான் அன்பு. அதனுடைய இந்த நார்த்து சவுத்துன்னு ரெண்டு போல் இருக்குது, அது ரொட்டேட் ஆகிட்டு அதுதான் நம்ம life. ஸோ அன்பை பேஸ் பண்ணி தான் நம்ம life இருக்குது. அது நார்த்து சவுத் போல் வந்து ஈர்ப்பில் சுற்றிக்கிட்டு இருக்குது. அது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, சவுத்து போல் என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து காமம். அன்பு வந்தோடனே அது வந்து காம காம்பு காமத்தோட ரிலேட்டடு. அதே நேரத்தில் அன்பு கருணையோட ரிலேட்டடு. அன்போட நார்த்து சைடு வந்து கருணை, சவுத் சைடு வந்து காமம். ஸோ ஒரு அன்பு வந்தோடனே ஒருத்தர் மேலே அன்பு போய் என் மேலே உனக்கு ஒரு கற்பகத்துக்கு ஒரு அன்பு வருது, அல்லது சரவணு கீதா மேலே ஒரு அன்பு வருதுன்னா, அன்பு வந்தோடனே அது எங்கே ஸ்டிமுலேட்னா காமத்தை நோக்கி தான் போகும். ஏன்னா உணர்வுகளின் அடிப்படையில் நம்ம இருக்கிறனால அன்பு காமம் இல்லைன்னா அன்பு நிற்காது, அந்த சூழல் போகும். காமத்தை பேஸ் பண்ணி தான் அந்த அன்பு இருக்கும். பார்த்தா நம்ம தூய்மான அன்பு அப்படி இப்படிமோ நல்லா ரிசர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அது காமத்தில் தான் இருக்கும். சார் அன்பு இருக்குது என்ற மேலே அன்பு தான் இருக்குது, ஆனால் காமமும் கொஞ்சம் இருக்குது. அப்படிங்கும்போது அது கருணைக்கு மாற்ற ரொம்ப சிரமம். கருணைக்கு வந்து மாற்ற முடியாது. காமம் தான் ஜெயிக்கும், கருணை ஜெயிக்காமல் இருக்கும். ஏன்னா காமம் வாங்குகிற இடத்துல இருக்கும், கருணை கொடுக்குற இடத்துல இருக்குது. ஸோ வாங்க தான் ஆசைப்படும் மனசு, அதனால் அதை நோக்கி தான் போகும். அப்போ அது ஜெயிக்கிறது ஈஸியான ஒரு வழிமுறை என்னன்னு கேட்டிங்கன்னா நன்றி உணர்ச்சி தான். அன்பையும் நன்றி உணர்ச்சியும் நீங்கள் எப்போவுமே விட்டுறக்கூடாது. பார்க்குற பொருள் நாயாக இருந்தாலும் பேயாக இருந்தாலும் சரி, கல்லாக இருந்தாலும் சரி, மனுஷனாக இருந்தாலும் சரி, அன்பை பொழியணும், நன்றி உணர்ச்சியோடு இருக்கணும். அந்த நன்றி உணர்ச்சி வந்து அன்பு தானாக வந்துடும், அது கருணையாக கன்வெர்ட் ஆகிடும், மேலே போயிடும், சகசிராருக்கு போயிடும். அநாகத்தில் இருக்கிற அன்பு சகசிராருக்கு போயிடும். விட்டிங்கன்னா அது கீழே வந்துடும், மூலாதாரத்துக்கு வந்துடும். அப்போ ஒருத்த ஒருத்தரை நீங்கள் பார்க்குறீங்க, இப்போ என்னையோ நீங்கள் பார்க்குறீங்க, ஒரு காமம் படுறது அப்படின்னாக்கா நீங்கள் இம்மீடியட்டாக என்ன பண்ணணும், நன்றி உணர்ச்சி க்ரியேட் பண்ணணும். இவரால் எனக்கு என்னென்ன கிடைச்சிருக்கு அப்படிங்கிற நன்றி உணர்ச்சி க்ரியேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த காமம் காணாமல் போயிடும். ஸோ காமத்தை ஜெயிக்கிறதுக்கு அதான் வழி. இப்போ ஒருத்தர் அல்லது உங்கள் வாழ்க்கையில் ஒரு இன்ப துன்பம் நடக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கீதாவோட life இல் ஒரு சமாச்சாரம் நடந்தது, ஒருத்தன் ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருந்தான், ஃபேஸ்புக்கில் போட்டு அசிங்கப்படுத்திக்கிட்டு இருந்தான்னு வச்சுக்க, அவனை கொல்லணுங்கிற அளவுக்கு உங்களுக்கு வெறி வந்தது. அப்போ அது என்ன பண்ணணும்னா இப்போ பாசிட்டிவாக க்ரியேட் பண்ணணும். அதை நினைக்க நினைக்க திரும்ப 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 அது அது பலம் அதிகமாகும், அவனால் இன்னும் தொல்லைகள் அதிகமாகிட்டே தான் வரும், மன வருத்தம் அதிகமாகி உடல்நலம் கெட்டு போயிடும். அப்போ அதை நன்றி உணர்ச்சியாக நீ கன்வெர்ட் பண்ணணும். எப்படி நன்றி உணர்ச்சியாக கன்வெர்ட் பண்ணலான்னா, இப்போ அப்பா இறந்துட்டார், வாழ்க்கைன்னா என்ன என்ன சொல்லி கொடுக்காம இறந்துட்டார். வாழ்க்கையில் இன்ப துன்பத்தை பற்றி நமக்கு ஒன்றும் தெரியாது, சும்மா அப்படியே இருந்தோம், அந்த ரூமுக்குள்ளேயே இருந்தோம், எதை புத்தகத்தை படிச்சுட்டு இருந்தோம். இப்போ இவனால தான் நம்மளால் வாழ்க்கைன்னு என்னென்னு தெரிஞ்சுக்க முடியுது, போலீஸ் ஸ்டேஷன் என்னென்னு தெரிஞ்சுக்க முடியுது, சண்டைன்னா என்ன, சச்சரவு என்ன, சோகம்னா துக்கம் என்ன, சொந்தம்னா என்னென்னு கூட நம்மளால் தெரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. பிரச்சனை இப்போ சொந்த இது வந்து நிற்கல. ஸோ வாழ்க்கையை கற்றுக் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு இதுலேயும் இருக்கக்கூடிய பாசிட்டிவ் இருக்கக்கூடிய பாசிட்டிவ் எடுத்துக்கோங்க, நெகட்டிவ்லேயும் ஒரு சில பாசிட்டிவ் இருக்கும். நூற்றுக்கு நூறு நெகட்டிவ் இருக்காது, ஒரு பர்சன்ட் அது ஒரு பாசிட்டிவ். அந்த பாசிட்டிவ் பர்சன்ட் எடுத்து அதுக்கு நன்றி சொல்லிடணும் நம்ம. அதுக்கு நன்றி உடையவராக நம்ம இருந்தோம். அந்த மாதிரி நன்றி உணர்ச்சி நம்ம க்ரியேட் பண்ணிட்டோம்னா இப்போ அந்த பர்சனை வந்து தொண்ணூறு பர்சன்ட் அவன் வந்து நூறு நூறு பர்சன்ட்டுமே அவன் வந்து கெட்டதே செஞ்சிருந்தாலும் அவனால தான் நம்மளால் வாழ்க்கை புரிஞ்சிக்க முடியும்னு சொல்லி அவனுக்கு நன்றி உணர்ச்சியோடு இருந்தோம்னா அவனை ஃபோன் பண்ணி அவன் திட்டும்போது நன்றி சொன்னோம்னா எனக்கு வாழ்க்கைன்னு என்னன்னே தெரியாமல் இருந்தேன். எங்கள் அப்பா போனதுக்கப்புறம் எனக்கு சொந்தம்னா யாருன்னு உன்னால தான் தெரிஞ்சுக்கிட்டேன். எங்கள் அண்ணன் அண்ணன்னா யார், அண்ணன் உறவு எப்படி இருக்குன்னு உன்னால தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அம்மா உறவு எப்படின்னு உன்னால தான் தெரிஞ்சுக்கிட்டேன். மாமாச்சான் சித்தப்பன் எப்படின்னு உன்னால தான் தெரிஞ்சுக்கிட்டேன். போலீஸ் ஸ்டேஷன் எப்படி இருக்கும், அவங்க என்ன எப்படி ட்ரீட் பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். பொதுமக்கள் எப்படி ட்ரீட் பண்ணுவாங்க, எல்லாருமே உன்னால தான் நடந்தது. நீ மட்டும் வாழ்க்கையில் வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணலைன்னா எனக்கு இந்த அனுபவங்கள் எதுவுமே கிடைச்சிருக்காது. அதே நாலு ரூம்லேயே தான் நான் முட்டிக்கிட்டு இருந்திருப்பேன். யாரோ ஒருத்தனை கல்யாணம் பண்ணி வச்சுருப்பாங்க, அவன்கிட்ட நான் கல்யாணம் பண்ணிட்டு போயிருப்பேன். இந்த சுஜாதா என்ன பாடுபட்டாலோ, இந்த தமிழ்ச்செல்வி என்ன பாடுபட்டாலோ, இந்த கற்பகம் என்ன பாடுபட்டாலோ அதே பாடு தான் அவளும் கீதாவும் பட்டிருக்க போகிறான். அதே துன்பங்கள் துயரங்கள் போயிட்டுருக்கும். ஏதோ வாரம் ரெண்டு வாட்டி அந்த காமத்தினால கிடைக்கிற ஒரு இன்பம் கிடைச்சிருக்கும். சிற்றின்பத்தை அனுபவிச்சுட்டு ரெண்டு மூணு பிள்ளையை பெற்று போட்டு வயசாகி நோய் வந்து மூட்டு வலி அந்த வலி தினந்தோறும் அவன்கிட்ட சண்டை கட்டிட்டு பிரச்சனை பண்ணிட்டு மாமியார் நாத்தனார் கொழுந்தனார் இப்படி ஏகப்பட்ட சிக்கலுக்கு நடுவில் அந்த சிற்றின்பம் கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்கிது. அதை வச்சு அனுபவிச்சுக்கிட்டு அழுதுட்டு அப்படியே ஓடி இருப்பார். வாழ்க்கைன்னு பெருசாக ஒன்றும் தெரிஞ்சிருக்க முடியாது. அப்போ அதுக்காக அவனுக்கு நன்றி சொல்லிடுறோம் நம்ம. அப்போ நன்றி சொல்லும் பொழுது என்னன்னு கேட்டிங்கன்னா கருணை வர ஆரம்பிச்சிடும், நமக்கு காமம் மறைய ஆரம்பிச்சிடும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பொழுது காமம், அதாவது அன்புன்னு ஒன்று வருது அப்படின்னா அவங்க செஞ்ச உதவிக்கு, இப்போ சரவணன் இருக்கான், ஒரு கீதாவை பார்க்குறான், அவனுக்குள்ள ஒரு லவ் ஃபார்ம் ஆகுது. இல்லை லவ் என்னடா இன்டெப்த்தாக பார்த்தா அதில் பேக்கில் காமம் ஒட்டிக்கிட்டு இருக்கும். காமத்தை பேஸ் பண்ணி தான் வரும். ஒரு கிழவியை பார்த்து அவன் வந்து சகாய மாதாவை பார்த்து அவன் லவ் பண்ண முடியாது சரவணன். சகாய மாதா மேலே லவ் வரல, ஆனால் கீதா மேலே தான் லவ் வருது. கீதாவை தான் லவ் யூன்னு சொல்கிறான். சகாய மாதா கூட தான் கணவன் இழந்திருக்கு, மறுவாழ்வு கொடுக்கலாம் தான். ஆனால் வந்து சகாய மாதாவுக்கு வந்து லவ் சொல் சொல்ல தோணலை, ஆனால் கீதாவுக்கு லவ் சொல்ல தோணுது. அது என்னென்னு இன்டெப்த்தாக பார்த்தோம்னா பேஸில் வந்து காமம் இருக்கும். அந்த உடல், அந்த அழகு, அந்த கவர்ச்சி, இதெல்லாம் வந்து காமம்னு ஒன்று உள்ளே இருக்கும். அந்த அது ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். எதனால் அந்த காமம் வந்துன்னா நன்றி உணர்ச்சி இல்லாதனால. அந்த இடத்துல ஒரு நன்றி உணர்ச்சி வந்துன்னு வச்சுக்கோ. கீதா வந்து ஆத்மாக்கள் சங்கத்துக்கு செஞ்ச விஷயங்கள், அவள் இரவு உங்கள் கண்ணு முழிச்சு அவள் பண்ண ஞான கதைகள், ஒரு satori கேம்புக்கு வரும்போது கூட நைட்டு ஃபுல்லாக வெடி வெடிய கண்ணு முழிச்சு அவள் வந்து ஒரு டெலகிராமில் ஒரு அப்லோட் பண்ண அந்த பேக்கப்பு, இந்த மாதிரி அவள் செஞ்ச ஒரு சில விஷயங்களை வந்து அவர் நினச்சி பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நன்றி உணர்ச்சி வந்துடும். அந்த நன்றி உணர்ச்சி எப்போ வந்துச்சோ அது வரும்போது காமம் காணாமல் போயிடும். காமம் காணாமல் எப்போ போச்சோ அப்போ கருணை வந்துடும். கருணை வரும்போது என்னாச்சுன்னா ஏற்ற அப்படின்னு குழந்தைய பார்க்க ஆரம்பிச்சிடும். அவ்வளோதான் மேட்ரு முடிஞ்சது. கீதா அவனுக்கு குழந்தையா தெரிவா. ஒரு ஒரு தாய் ஒரு குழந்தைக்கு வந்து எப்படி நெத்தியில் முத்தம் கொடுத்து எப்படி கண்ணும் கருத்துமாக பார்த்துக்குவா அந்த மாதிரி ஆகிடும். கீதா மேலே காமம் காணாமல் போயிடும். காமம் காணாம காணாம காணாமல் போகும்போது காதலும் காணாமல் போயிடும். அங்கே வந்து அன்பை தாண்டின கருணை வந்துடும். இதுதான் இந்த சமாதி குழுவில் நீங்கள் பண்ண வேண்டிய சமாச்சாரம். இதுதான் உங்களுக்கான பயிற்சி. எங்கே எதை எப்போ பார்த்தாலும் சரி, அங்கே இருக்கிற நல்லதை மட்டும் பார்ப்போம், அதுக்கான நன்றி சொல்லுவோம்.
நன்றி சொல்லிவிட்டு அதை நன்றி சொல்லும்போது அன்பு ஊற்று எடுக்கும், அந்த அன்பு கொட்டுவோம். அது என்னாகும், கருணையில் கொண்டு விட்டுரும். பார்க்குறதெல்லாம் குழந்தையா தெரியும் நமக்கு. அப்போ அது குட்டி நாலு வயசு குழந்தையா இருந்தாலும் சரி, தொண்ணூறு வயசு கிழவியாக இருந்தாலும் சரி, பதினாறு வயசு பிள்ளையாக இருந்தாலும் சரி, எல்லாமே நம்ம குழந்தையா தெரிய ஆரம்பிச்சிடும். அந்த மனநிலைக்கு நீங்கள் போனால் மட்டும்தான் என்னோட கரைய முடியும். உடம்பு அஞ்சு உடம்பு தனியாக இருக்கும், ஆனால் உசுறு ஒரே உசுராக இருக்கும். அது ஏன் உசுராக இருக்கும்? அப்போ அஞ்சு பேர்த்துக்குள்ளே நடக்கிறது ஒன்றா நடக்கும். யார் எதை திங்க் பண்ணாலும் மற்றவங்களுக்கு தெரியும். எல்லாரோட திங்கிங்கும் ஒன்றா தான் இருக்கும். நன்றி உணர்ச்சி அன்பாக தான் இருக்கும், வேறு எதுவும் இருக்கும். அதனால கருணை பொங்கும். எல்லா கருணையும் ஒன்றா சேரும்போது மேக்னெட் சோர்ஸ் ஃபார்ம் ஆகிடும். நம்மளை சுற்றி இருக்கவங்க நம்மளோட ஈர்க்கப்படுவாங்க. நம்ம பக்கத்தில் வந்தாலே அவங்க ஒரு தாயோட மடியில் படுத்த சுகத்தை அனுபவிக்க ஆரம்பிப்பாங்க. அப்படி ஒன்று காணாமல் கரைஞ்சிருக்கும் போது தான் ஒரு உசுறு வெளியே போகும்போது அஞ்சு உசுறு ஒன்றா போயிடும். ஸோ உடல் தனித்தனியாக வாழ்ந்துட்டு இருக்கும், உசுறு ஒன்றா இருக்கும். அது இணையிறது கருணையால் மட்டும்தான் இணைய முடியும். அஞ்சும் கருணையின் வடிவாக இருந்தால் தான் முடியாது. கருணையின் வடிவாக இருக்கணும்னா நன்றி உணர்ச்சி இல்லாமல் முடியாது. பேஸ் அன்பு தான். எல்லாத்துக்கும் பேஸ் அன்பு தான். அன்பு தான் வந்து உனக்கு காமத்தை உருவாக்குது. காமம் உருவாகிறனால உனக்கு கவலையும் பயமும் உருவாயிருது, எக்ஸ்பெக்டேஷன் எதிர்பார்ப்பு உருவாயிருது. ஸோ அன்பு கீழ் நோக்கி போய் காமத்துக்கு போகும்போது எப்போ காமம் வந்துருச்சோ அங்கேயும் உனக்கு கவலை வந்துடும், பயம் வந்துடும், எதிர்பார்ப்பு வந்துடும். நல்லா உன் life நீங்கள் ரிசர்ச் பண்ணி பாருங்கள். காமம் ஊற்றெடுத்தால் அதை தொடர்ந்து வரக்கூடியது கவலையும் பயமும் எதிர்பார்ப்பும். ஸோ அது ரிலேட்டடாக பொறாமை, குற்ற உணர்ச்சி, சமாச்சாரம், போக்குவரத்து எல்லாமே வந்துடும். அப்புறம் நெகட்டிவ் திங்க் தாட் தானாக வந்துடும். நெகட்டிவ் தாட் தானாக வந்துச்சுன்னா அதுக்கு உண்டான ரசாயன மாற்றம் நடந்தால் சிக்கல் வந்து ஆரம்பிச்சோம். அந்த நன்றி உணர்ச்சி மட்டும் நீங்கள் உள்ளே கொண்டாண்டிங்கன்னா போதும். கற்பகம் தமிழ்ச்செல்வி பார்க்கும்போது என்ன தோணுன்னா, தமிழ்ச்செல்வி பண்ணியிருக்கிற பாசிட்டிவ் அத்தனையும் தெரியணும். தமிழ்ச்செல்வி செஞ்ச ஒரே ஒரு நெகட்டிவ் நம்ம கண்ணுக்கு தெரியுது. நாலு பேர்த்துக்கு முன்னால் எனக்கு குத்தி காமிச்சிட்டான், அது ஒன்று நமக்கு தெரியுது. ஆனால் அவன் செஞ்சிருக்கிற நல்ல விஷயம், கற்பகத்துக்காக செஞ்சது, ஆத்மாக்கள் சங்கமத்துக்காக செஞ்சது, ஆன்மீகத்துக்காக அவ டெடிகேட் பண்ணுது, எவ்வளோ எத்தனை வெள்ளி சனி ஞாயிறு கண் தூங்காமல் இருப்பாள், அவ்வளோ பேர்த்த ஆர்கனைஸ் பண்ணுவாள், அங்கே ஓடுவா இங்கே ஓடுவா, எல்லாம் நல்லா நடக்கணும்னு பார்த்துக்குவா, பார்த்து பார்த்து செய்வாளே. அப்போ அதை நமக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சுன்னா அந்த ஒன்றே ஒன்று தானே கெட்டது செஞ்சுருக்கிறா, அவளை அறியாமல் செஞ்சது தானே. அதாவது நேச்சர், அவள் தான் நம்ம அந்த பேட்டர்ன் ஃபார்ம் ஆகிருக்கு அவளுக்கு, அது நியமாக ஃபார்ம் ஆகிடுச்சு. அதை உடைக்க தான் நம்ம ஒரு பக்கம் பயிற்சி கொடுத்துட்ருக்குறோம், அது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அதை நம்ம அந்த புரிதல் கீழே இருக்கணும் இருக்காது, ஆனால் உங்களுக்கு அது வந்துருக்கணும். அப்படிங்கும்போது அவற்றுக்கு பாசிட்டிவாக பார்த்துட்டோம்னா நன்றி உணர்ச்சி வந்துடும். அதுக்கு நன்றி சொல்லியே அவனுக்கு கை தூக்கி அவள் என்ன எப்படி satori நடக்கும் இந்த அளவுக்கு சிறப்பாக அப்படின்னு நன்றி சொல்ல தோணிடும். அவள்னா நம்ம எப்படி இங்கே வர முடியும் satori நடக்கலைன்னா? ரெண்டு satori வீட்டில் நடந்துச்சுன்னா சுஜாதாவிலே கீதாவிலே வர முடியறதில்ல. மடத்தில் நடந்தால் தான் அந்த ஒன்று முன்னால் வர முடியுது. அப்போ அது நடக்கணும்னா ஆள் வேணும், அதுக்கான கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற தமிழ்ச்சி. அப்போ ஒரு நன்றி உணர்ச்சி தானே வந்துடும் இல்லையா? அப்போ கையெடுத்து கும்பிடும் போது அந்த அவன் மேலே இருக்கிற இதெல்லாம் காணாமல் போயிடும். கருணை தானே பொங்க ஆரம்பித்தோம். அப்போ ட்ரூ லவ் வர ஆரம்பிச்சோம். ட்ரூ லவ் வந்து நன்றி உணர்ச்சியோடு சேர்ந்ததுன்னா கருணை வரும். அவனுக்கு குழந்தையா தெரிவா. குழந்தை திட்டினாலோ அடித்தாலோ மூக்கில் ஒன்று கூப்பிட்டாலோ ஒரு குழந்தைய நம்ம கோச்சுக்கு போகிறது தூக்கி கொஞ்சமாக டர்ன்னு வாயிலே அடிக்கும் ஒரு சில குழந்தைங்க. இந்த ஆம்பளை பசங்களை தூக்கி மேலே தூக்கி கொஞ்சினா பயத்தில் ஒன்று கொடுத்தா என்னென்னு தெரியாது. ஒரு ஒரு வயசு குழந்தைய தூக்கி மேலே கொண்டு சர்ன்னு மூஞ்சில் தான் அடிப்பாங்க. அப்போ நம்ம கோச்சுக்கு போகிறதில்ல, குழந்தைய கீழே போட போகிறதில்ல. அந்த மாதிரி கற்பகம் தமிழ்ச்செல்வி ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சிருவா. கோச்சிட்டு இருக்க மாட்டா, அழுவ மாட்டா.
அதே மாதிரி கற்பகத்துக்கிட்ட ஆயிரம் பாசிட்டிவ் இருக்குது. கற்பகத்துக்கு இருக்க டேலண்ட் பாசிட்டிவ் அத்தனை இருக்குது. ஒன்றா நினச்சி பார்த்தீங்கன்னா நீ சொல்லிட்டே இருந்தால் நாள் முழுக்க தமிழ் சொல்லியால் சொல்ல முடியும். யோசிச்சு யோசிச்சோன்னா நாள் முழுக்க சொல்லலாம். ஒரு சில கெட்ட விஷயங்கள் தானே இருக்குது. அவளைன்னா மாஸ்டர் கேரட்டுக்கு ஆள் யார் இருக்கா? அவளை மாதிரி கேரட்டுக்கு உன்னால் முடியுமா? ஒரு டாய்லெட் க்ளீன் பண்ண மாஸ்டரோட டாய்லெட்டு வாஷ் மிஷின் கூட உன்னால் க்ளீன் பண்ண முடியாது. அவ்வளோ கற்பகம் மாதிரி. கீதை எப்படி க்ளீன் பண்ண பற்றி இல்லை. ஒரு ஒரு ஜூஸ் கரெக்டாக உன்னால் எந்த நேரத்தில் அவர் உடம்புக்குள்ளே என்ன மாற்றம் நடக்குதுன்னு தெரிஞ்சு அதுக்கு ஜூஸ் உன்னால் கொடுக்க முடியுமா? முகத்தை பார்த்தானே சொல்லுவா. இவருக்கு இப்போ சப்போட்டா ஜூஸ் கொடுக்கணும்பா, பிஹெச் இவருக்கு இப்போ எலுமிச்சம்பழம் ஜூஸ் கொடுக்கணும்பா. எப்போ பிஹெச் ரேஷியோ இறங்குது, பிஹெச் ரேஷியோ எதுன்னு, எப்போ குளுக்கோஸ் உடம்புல டவுன் ஆகுது, எப்போ குளுக்கோஸ் கொடுக்கணும், இளநீ எப்போ கொடுக்கணும், பாடி எப்போ ஹீட்டாக இருக்குது அப்படின்லாம் மூஞ்சை பார்த்து கண்ணை பார்த்து கண்டுபிடிப்போம். ஸோ அந்தளவுக்கு கேர் பண்ண உன்னால முடியுமா? அவர் படுத்திருக்க பெட்டவோ ஒரு வாஷ் பேஷனையோ ஒரு டாய்லெட்டையோ பாத்ரூம்போ அவ்வளோக்கு உன்னால் க்ளீன் பண்ண முடியுமா? உனக்கு அந்த வாய்ப்பெல்லாம் கொடுத்துருக்கு பல தடவை. எப்படி க்ளீன் பண்ணணும்னு தெரியும், எப்படி ஜூஸ் கொடுத்தீன்னு தெரியும். அப்போ எவ்வளோ பெரிய பாசிட்டிவான விஷயம். எத்தனை பேர் இருந்தாலும் அங்கே அந்த சமையல் ரூம்ல இருந்து சமைச்சு போட்டுருவாளே. உனக்கு முன்னாலே பல சடர் பத்து பதினஞ்சு சடர் நடத்தியிருக்காளே. எவ்வளோ ஆன்லைன் கிளாஸ் பேசியிருக்கா, எவ்வளோ வாய்ஸ் பேசியிருக்கா, எப்படி கிளாஸ் பேட்டர்ன் ஃபார்ம் பண்ணியிருக்கா, மாஸ்டர் கொடுக்குற அத்தனையும் எடுத்து எப்படி செஞ்சுருக்கா அப்படின்னு அதெல்லாம் நீ நினச்சி பார்த்துட்டீங்கன்னா அவள் எப்படி அவள் காலில் விழுந்து நின்று சொல்லணும் இல்லையா? சரி, ஆயிரம் ப்ளஸ் இருக்குது. அதை விட்டுட்டு நம்ம நெகட்டிவை பார்த்துட்டு ஒரு சில விஷயங்கள் மட்டும் பார்த்துட்டு அவளை வெறுக்கிறனாலையோ, அவளை நாலு பேர்த்துக்கு முன்னால் ஒரு இன்சல்ட் பண்ணுறனாலையோ, அந்த நம்ம ஆள் மனதில் கால் பண்ணி வச்சு காட்டுறதுனாலையோ, ஒன்று தானே தவறு இருக்குது, தொண்ணூற்றொம்பது நல்லது இருக்கு இல்லையா? அப்போ அந்த நல்லதை நினச்சி பார்த்து அந்த நன்றி உணர்ச்சி வந்துருச்சுனாலே உனக்கு கீழ் நோக்கி போகாத மனம் மேல் நோக்கி போக ஆரம்பிச்சிடும். அந்த நன்றி உணர்ச்சி வரும்போது அன்பு வந்துடும். ரெண்டையும் கலந்து கொடுத்தீங்கன்னா நீ கருணை ஆயிரும். அப்போ குழந்தையா தெரியும் உனக்கு. ஸோ அந்த தான் நீங்கள் இதில் நீங்கள் அப்ளை பண்ணணும் இந்த சமாதி குரூப்பில். ஒவ்வொருத்தரும் அதே மாதிரி இங்கே இருக்கிற ஒரு முறையில் உங்கள் வீட்டில் இப்போ சு சுஜாதா இருக்காங்கன்னா உங்கள் வீட்டுக்காரர் தண்ணி போட்டு வந்து சத்தம் போடுறாரு, பிடிக்கிறாருனாங்க, அடிக்கிறாரு, சமாச்சாரம் திட்டுறாரு, கெட்ட வார்த்தை பேசுகிறாரு, ஏதோ சொல்லி காட்டுறாரு, ஏதோ சமாச்சாரம் நடக்குது வாழ்க்கையில், ஏதோ எதையோ இப்படி எப்படியோ வாழ்க்கை இருக்கணும்னு நினச்சி அப்படி இப்படி ஆகிப்போச்சு. பரவாயில்ல இருக்கட்டும், தொண்ணூத்தொம்பது கெட்டது இருக்கட்டும், ஏதாவது ஒன்று நல்லது இருக்கும் இல்லையா? ஒரு நல்ல சமாச்சாரம். அந்த நல்ல சமாச்சாரத்துக்கு அந்த மனுஷனுக்கு விட்டுட்டு ஓடல இல்லை, அவன் பாஞ்சு வருஷம் பொழைச்சிட்டு இருக்கான்ல, உன்னை விட்டுட்டு ரெண்டு குழந்தைய கொடுத்துட்டு வே ஓடி போயிருந்தானா, ஒரு பொம்பளை கூட்டிகிட்டு எங்கே போயிருந்தானா, நடந்துக்கிட்டு தான் இருக்கு. நீ பார்த்துருக்கல, உன்னை சுற்றி சுற்றி எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு இல்லையா? அதுக்கு நன்றி சொல்லாமே. ஏதோ நைட்டு சத்தம் போட்டாலும் காலையில் கொஞ்சம் அதுக்கு நன்றி சொல்லலாம். அந்த மாதிரி நம்மளை சுற்றி நடக்கிற, நான் ஆத்மாக்கள் சங்கத்தில் மட்டும் சொல்லலை, உங்களுக்குள்ள மட்டும் சொல்லலை, வெளியிலையும் சொல்கிறேன், உங்கள் குடும்பத்தில் சமுதாயத்தில் கூட நான் சொல்கிறேன். உங்கள் உங்கள் நீங்கள் யாரை சார்ந்து இருக்கீங்களோ, உங்களை சுற்றி யார் இருக்காங்களோ, என்ன மீ மீ போனால் ஒரு நாற்பது பேர் ஐம்பது பேர்த்துக்கு மேலே இருக்க மாட்டாங்க. தினந்தோறும் உங்களை சுற்றி இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா உங்கள் அம்மா அப்பா பிள்ளைங்க புருஷன் சொந்தக்காரன் மாமனார் மாமியார் பக்கத்துக்கு வர நல்ல நண்பர்கள், கையை விட்டுன்னா நாற்பது பேர் கூட வர மாட்டாங்க.
நாற்பது பேர்த்து தினமும் சந்திக்கிறாள்னு ஒரு பத்து பேர் கூட இருக்க மாட்டான், தினமும் பார்க்குறாள். அப்போ இவருங்கள் எல்லாத்துலேயுமே நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும். அந்த நல்லதை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டு அவங்க செஞ்ச நல்ல, அவங்க கெட்டதே சுஜாதா இப்படி கீதாவுக்கு ஒருத்தன் கெட்டதே செஞ்சாலும் அவனால் ஒரு வாழ்க்கையை நமக்கு புரிதல் ஏற்பட்டுச்சு, வாழ்க்கையை பற்றின ஒரு எடை போட முடிஞ்சுது. அதுக்காக கெட்டதுனாலே ஆட்டோமேட்டிக்காக ஒரு நல்லது கிரியேட் ஆகிடும். கெட்டது உருவாகும் போது நல்லது கிரியேட் ஆகிடும், நல்லது உருவான ஒரு கெட்டது கிரியேட் ஆகிடும். அப்படிங்கும்போது அந்த நல்லதை எடுத்து அதுக்கான நன்றி சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அன்பு ஊத்த ஊற ஆரம்பிச்சிடும். அன்பும் நன்றி உணர்ச்சி என்றைக்கு ஒன்றா சேர்ந்து அப்போ கருணை வந்துடும். கருணையின் முழு வடிவமாக நீங்கள் மாறினா மட்டும்தான் என்னோட இணைய முடியும். அதனால புரிஞ்சுக்கணும். அப்போ தான் சோல் அட்டாச்மெண்ட் சொல்கிறோம். நம்ம வந்து ஒரு லவ்னால வந்து ஒரு மனம் ரெண்டு மனம் ஒன்றா சேர்றதோ, இல்லை காமத்தினால ஒரு உடல் ரெண்டும் ஒன்றா சேர்றதோ இல்லை, அதை தாண்டி சோல் அட்டாச்மெண்ட் ஆகணும்னா கருணை வேணும். ஸோ மனதில் இருக்க அன்பை வச்சு ரெண்டு மனதும் ஒன்றா சேருதா, உடலில் இருக்கிற காமத்தை வச்சு ரெண்டு உடல் ஒன்றா சேருதா, இல்லை சோல் ரெண்டு அட்டாச் ஆகி ரெண்டு காணாமல் போதா, கருணை வடிவாக போதா அப்படிங்கிறதா மேட்ரு. இப்போ இப்போ இந்த மூணாவது ஸ்டேஜுக்கு நம்ம வந்துடுறோம். அப்போ கருணையின் வடிவாக மாறணும்னா நம்ம அதை ஒர்க் அவுட் பண்ணணும். நம்மளை சுற்றி தினந்தோறும் இருபத்தி நாலு மணி நேரமும் பார்க்குறது இருக்க எல்லா நல்லதுக்கும் நம்ம நன்றி சொல்லணும். நன்றி சொல்லும் போது அன்பு வரும். அன்பு கருணையாக மாறிடும். நமக்கு அப்படியே கருணையாக மாற மாற அதுக்கு இன்னும் கருணை தனியாக எப்பவுமே இருக்காது. கருணையினோட கருணையோடு சேர்ந்து தான் இருக்க முடியும். தனிப்பெரும் கருணையாக இருக்கும்போது எல்லா கருணையும் ஒன்றா சேரும்போது தான் தனிப்பெரும் கருணையாக வராது. அப்போ கருணையாக ஆனோடனே அது அது என்ன பண்ணும், அடுத்த கருணை நோய்க்கு ஆட்டோமேட்டிக் ஈர்க்கப்படும். அப்போ தனிப்பெரும் கருணையாக ரெண்டும் ஒன்றா சேர்ந்து அது எத்தனை வந்தாலும் சரி சேர்த்துக்கிட்டே இருக்கும், தனிப்பெரும் கருணையாக நிற்கும். அப்போ தான் நம்ம அந்த இறைவனோட தன்மையை அடைய முடியும். அந்த நிலைக்கு வரும்போது நீங்கள் டக்கு டக்குன்னு ஒன்று சேருவீங்க. அந்த மாதிரி இருக்கிற எல்லாரும் அதோட ஒன்று சேருவாங்க. அதுதான் இறை இறைவனோட தன்மையோடு அது இருக்கும். அதுதான் தனிப்பெருங்கருணை அப்படின்னு சொல்கிறது. ஸோ அந்த தனிப்பெருங்கருணைங்கிற நிலையை நம்ம அடையிறதுக்கு நம்ம செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்று, பார்க்கும் இடங்களிலெல்லாம் பார்க்கும் பொருள்களெல்லாம் இருக்கக்கூடிய பாசிட்டிவ் எடுத்து அதுக்கு நன்றி சொல்கிறோம். மனதார மனசுக்குள்ளேயே நன்றி சொல்லும் போது அன்பு ஊற்றெடுக்குது. அந்த ஊற்று நம்ம கருணை நோக்கி கொண்டு போகுது. அது தொடர்ந்து இருக்கும்போது நம்ம கருணையின் வடிவாகவே மாறிடுறோம். கருணைக்குள்ள அன்பு நன்றி உணர்ச்சி தான் இருக்கும், வேறு எதுவும் இருக்காது. தனியாக அதுக்கு அன்பு செலுத்தணும் நன்றி சொல்லணும்னு அவசியம் கிடையாது. நீ இப்போ ஒரு பார்வை பார்த்தாலே அந்த பார்வையிலேயே அன்பும் நன்றி உணர்ச்சி தவிர வேறு எதுவும் இருக்காது. ஆரம்ப கட்டத்தில் நீ நன்றி சொல்ல வேண்டி இருக்கும். ஒரு வாழ்க்கையை கற்றுக் கொடுத்ததுக்காக நீ வந்து கீதா நன்றி சொல்ல வேண்டியிருக்கும் ஒரு ஆளுக்கு, ஒரு ஒரு உன்னோட கணவனுக்கோ வேறு யாருக்கோ ஒரு நன்றி சொல்ல வேண்டியிருக்கும், சுஜாதாவோ கற்பகமோ ஆரம்ப கட்டத்தில். ஆனால் என்றைக்கு நீ கருணையின் வடிவாக ஆயிட்டியோ அப்போ ஒரு குறிப்பிட்ட பர்சனில் இருக்கக்கூடிய பாசிட்டிவ் நீ எடுக்கணும், அந்த பாசிட்டிவ்க்கு நன்றி சொல்லணும், அதனால் அன்பு ஊட்டு எடுக்கணும் அப்படின்லாம் கிடையாது. ஒரு பாசிட்டிவ் எடுத்து நீ நன்றி சொல்ல வேண்டிய அவசியமே இருக்காது. நீ உன்னோட பார்வை ஒன்று போதும். உன் பார்வையிலேயே அன்பு நன்றி உணர்ச்சி மட்டும்தான் இருக்கும்.
அந்த பார்வை பட்டோன்னவே அந்த பாசிட்டிவ் மட்டும்தான் அந்த பார்வைக்கு தெரியும், நெகட்டிவ் தெரியாது. அப்படி ஒரு நிலை அது. அப்போ பார்வை பல்வேறு வேலைகளை செய்யும். நீ பார்க்கும்போது அவன் செத்து போயிடுவான், எத்தாப்புல இருக்கிறவன் எதுக்கு அழுகுறானே தெரியாது. ஏன்னா அது கருணையின் மொத்த உருவமாக இருக்கும். அதுதான் இறை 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 தன்மைன்னு சொல்கிறது, அதுதான் தனிப்பெருங்கடலைன்னு சொல்கிறது. அதனால் அந்த நிலைக்கு நீங்கள் போகணும். அந்த நிலைக்கு போனால் தான் கரைய முடியும். அப்படி கரையும் போது தான் ஒரு ஒரே உயிராக இருக்க முடியும். கருணையெல்லாம் ஒன்றா சேர்ந்து தனி பெருங்கருணையாக இருக்கும். அதுக்கான முயற்சி பண்ணுங்கள். சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எந்த ச சந்தேகனாலும் கேளுங்க. அது வந்து நான் சடூரில் தான் உங்களுக்கு பண்ணணும்னு நினச்சேன். அதை நான் இப்போயே ஆரம்பிச்சிடுறேன். இப்போ இருந்தே நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிருங்க. சடூரில் வெள்ளிக்கிழமை நம்ம நம்ம வேறு மாதிரி அதை செய்ய ஆரம்பிப்போம். ஸோ இன்னிலேருந்து அதை அந்த பயிற்சியை நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஆனந்தம் பொங்கட்டும் ஸ்ரீ.
என்ன புண்ணியம் செய்தேனோ.